ஒன்றரை லட்ச ரூபா உங்க கையில இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம். மார்க்கெட்ல இன்னைக்கு டிமாண்டான வண்டி மாருதி எர்டிகாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா திருப்பூர் நம்பர்ல ஒயிட் கலர்ல ஒரு பக்காவான ஒரு கண்டிஷன்ல கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பேங்க் லோன் சிபில் நல்லா இருந்துச்சுன்னா வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம். ஒரு கப்பல் போல காரை ஒரு கம்மியான பிரைஸ்ல கொடுக்க போறோங்க. ரெண்டாயிரம் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு கார்ல ரெண்டு கார்ல மூணு கார்ல கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கார் கொண்டு வந்திருக்கோம். அதுல டீசல் வேரியன்ட்ல ஒரு ஸ்விஃப்ட் நம்ம பார்க்க போறோம். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்கு. ஒரு சில்வர் கலர்ல வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்கறோம். இது பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான் கிடையாது. உங்களுக்கு லைஃப் லாங் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வண்டியில பவர் ஸ்டேரிங் இருக்கு, பவர் விண்டோ இருக்கு, ஏபிஎஸ் இருக்கு, ஏர் பேக் இருக்கு. வித் உங்களுக்கு அலாய் வீலோட வந்துரும். நான் வேகனாரும் சரி நம்ம எஸ்டிலவும் சரி சேம் ஒரே கான்செப்ட் தான். ஹைட் ஆனவங்களுக்கு வெயிட் ஆனவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வண்டிங்க.
லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் ஐம்பதாயிரம் முன்னூறு லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. பவர் ஸ்டேரிங் மட்டும் வந்துடும், பவர் விண்டோ வராதுங்க. எல்டிஐ மாடல், டீசல் வேரியன்ட். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மைலேஜ் ஒரு இருபது டு இருபத்தி நாலு மைலேஜ் கிடைக்கும். வோல்க்ஸ்வாகன் ஜெர்மன் மேக்ல ஒரு சூப்பரான வண்டி இறக்கி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனருங்க. A C, power steering, power window வந்துருங்க. ரெண்டு டயர் புது டயர் போட்டுங்க. ரெண்டு டயர் கம்மியா இருக்கு.
வணக்கம். நம்ம இப்ப எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ வர்ஷா கார்ஸுங்க. திருப்பூர் ஊத்துக்குளி மெயின் ரோட்ல பாரப்பாளையம் மண்ணரை பஸ் ஸ்டாப் பக்கத்துல நம்ம ஆபீஸ் இருக்கு. இந்த ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்கார்பியோல இருந்து எர்டிகால இருந்து ரொம்ப லோ பட்ஜெட்ல நிறைய வண்டி கொண்டு வந்திருக்கோம். அந்த வண்டி தான் நம்ம இன்னைக்கு எல்லாமே பார்க்க போறோம். வாங்க பாத்திரலாம். ஃபர்ஸ்டா பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா மகேந்திரால ஸ்கார்பியோங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி பாத்தீங்கன்னா இருபத்தேழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. வண்டி நம்பர் பாத்தீங்கன்னா ஒரு லோக்கல் நம்பர்லயே கொண்டு வந்திருக்கோம். வண்டி அட்டகாசமான ஒரு கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம வர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபாய் கேக்குறாங்க. இது பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான். நீங்க நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு லோன் பாத்தீங்கன்னா ஒரு வெறும் ஒன்றரை லட்ச ரூபா உங்க கையில இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம். மறக்காம அது மறக்காம நம்ம இன்ஸ்டா இருக்குண்ணா. மறக்காம நம்ம இன்ஸ்டாகிராம் ஐயோ ரைட்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
மறக்காம நம்ம இன்ஸ்டா Innocent இருக்குண்ணா.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க ஓட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறேன்.
மறக்காம நம்ம Innocent Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலரா உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் எஸ்எல்எஸ் ஒரு டாப் வேரியன்ட்ல கொண்டு வந்திருக்கோம். வண்டி நம்பர் பாத்தீங்கன்னா டிஎன் எழுபத்தி நாலு நம்ம லோக்கல் நம்பர்ல கொண்டு வந்திருக்கோம். எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை பேப்பர் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வெறும் அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா தான் கோட் பண்றோம். இது ஒரு பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான். நீங்க நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா பாடி அவுட்லுக் ஒரு பக்காவான ஒரு கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு எழுபத்தி ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு. ஏசி ஒரு பக்கா சில்னஸ் இருக்கும். சீட் கவர் எல்லாமே இன்டீரியர் ஒரு குட் கண்டிஷன்ல இருக்குங்க. மார்க்கெட்ல இன்னைக்கு டிமாண்டான வண்டி மாருதி எர்டிகாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா திருப்பூர் நம்பர்ல ஒயிட் கலர்ல ஒரு பக்காவான ஒரு கண்டிஷன்ல கொண்டு வந்திருக்கோம். வண்டியில பாத்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், ஏசி வந்துரும். சீட் கவர் எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷன்ல போட்டிருக்காங்க. நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டி இன்ஜின் ஒரு பக்காவான ஒரு கண்டிஷன்ல இருக்கும்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, பெட்ரோல் வேரியன்ட்டுங்க. இந்த வண்டியை இந்த வண்டி அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. இது பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகசபிள் தான். நீங்க நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் நம்ம பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு பேங்க் லோன் சிபில் நல்லா இருந்துச்சுன்னா வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம். நம்ம மக்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப பயன்படுத்துற வண்டி மாருதியில எயிட் ஹண்ட்ரட், அது இல்லாம மாருதி ஆல்டோங்க. இப்ப நம்ம பார்க்க போறது மாருதி ஆல்டோ. ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷன்ல பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி ரெண்டுமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்க ஒரு சூப்பரான ஒரு வண்டி தான் பார்க்க போறோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம வர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய். இது பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகசபிள் தான். டயர் நாலுமே பாத்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கும். வண்டி ஒரு பக்காவான ஒரு அவுட்லுக்ல இருக்கும். நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஒரு கப்பல் போல காரை ஒரு கம்மியான பிரைஸ்ல கொடுக்க போறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், எஃப்சி பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குங்க. வண்டியோட ஓவரால் அவுட்லுக் ஒரு பக்காவான கண்டிஷன்ல இருக்கும். நீங்க பென்ஸ், பிஎம்டபிள்யூ, ஆடியில இருக்க எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த வண்டியில இருக்கும். இந்த வண்டி ஒரு லோ பட்ஜெட்ல நம்ம கொடுக்க போறோம். வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம். இது பிக்ஸ்டு பிரைஸ்ல கொடுக்கறதுல நம்ம நெகசிபிள் தான். நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான வண்டி நிறைய கலெக்ஷன்ல கொண்டு வந்திருக்கோம். வந்து பாத்தீங்கன்னா எடுக்காம நீங்க போக மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் ஹோண்டா அக்காடு, இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குங்க. காலேஜ் பசங்க எல்லாம் விரும்பி ஓட்டுற ஒரே வண்டி இந்த மகே மிட்சுபிஷி லான்சர் மட்டும்தாங்க. வண்டி பாத்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான ஒரு கண்டிஷன்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. நம்ம திருப்பூர் நம்பர் லோக்கல் நம்பர்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபாய் கேக்குறோம். இது பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகசபிள் தான். நீங்க நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். வண்டி ஓவரால் அவுட்லுக் ஒரு பக்காவான ஒரு கண்டிஷன்ல இருக்குங்க. சீட் எல்லாமே சூப்பரான ஒரு கண்டிஷன்ல இருக்கும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. ஸ்விஃப்ட் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு கார்ல, ரெண்டு கார்ல, மூணு கார்ல கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கார் கொண்டு வந்திருக்கோம். அதுல டீசல் வேரியன்ட்ல ஒரு ஸ்விஃப்ட்டை நம்ம பார்க்க போறோம். ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷன்ல வண்டியில பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், சென்ட்ரல் லாக் வந்துரும், ரிமோட் லாக் வந்துரும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனுங்க. டீசல் வேரியன்ட், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்கு. ஒரு சில்வர் கலர்ல வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்கறோம். இது பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகசபிள் தான். நீங்க நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணா உங்க கையில வெறும் அறுபத்தாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம். மறக்காம மறக்காம நம்ம Innocent Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருங்க. ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷன்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ஒரு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட் கொண்டு வந்திருக்கோம். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் ஒரு பக்காவான ஒரு கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் இருக்கு. ஏசி ஒரு பக்கா சில்னஸ் இருக்குங்க. வண்டி பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பாரல இருக்கு. நீங்க பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்குண்டான பேமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம எடுத்து கொடுத்துடலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் தான் கோட் பண்றோம். இது பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகசபிள் தான். நீங்க ஒரு உங்க கையில வெறும் அறுபத்தாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தா கொண்டு வாங்க. இந்த வண்டி லோன் பண்ணி நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். அடுத்து பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா மாருதியில ஸ்விஃப்ட் டிசைருங்க. ஒரு டீசல் வேரியன்ட்ல ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் கொண்டு வந்திருக்கோம். இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர்ல கரண்ட் இருக்க ஒரு சூப்பரான ஒரு வண்டி தான். வண்டியில பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், சென்ட்ரல் லாக் வந்துரும், ரிமோட் லாக் வந்துரும். ஏசி ஒரு பக்கா சில்னஸா இருக்கும். நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க அப்படியே ஓட்டிக்கலாம், எந்த செலவுமே கிடையாது. இந்த வண்டிக்கு நான் வர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய். இது பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகசபிள் தான். நீங்க நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுக்கலாம். உங்க கையில ஒரு எண்பதாயிரம் ரூபாய் டு தொண்ணூறாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம். மறக்காம நம்ம Innocent Tamizha வை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா மாருதியிலே ரொம்ப பட்ஜெட் கம்மியான வண்டி, மைண்டன்ஸும் ரொம்ப லோவா இருக்கும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா மாருதியில ஏ ஸ்டார் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட்டுங்க. எடுத்தா எந்த செலவுமே இல்லை, நீங்க அப்படியே வச்சு ஓட்டிக்கலாம். வண்டியில பவர் ஸ்டேரிங் இருக்கு, பவர் விண்டோ இருக்கு, ஏசி வந்து பக்கா ஒர்க்கிங்ல இருக்குங்க. இந்த வண்டியில எம்பி த்ரீ மியூசிக் பிளேயர் போட்டிருக்காங்க. எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்கு. இந்த வண்டியை இந்த வண்டியை வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகசபிள் தான். நம்ம கிட்ட எல்லா வண்டியுமே நெகசபிள் பிரைஸ்ல தான், ஒரு சூப்பரான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம Innocent Tamizha சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு இருக்கு. அடுத்து பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா ஒரு ஹோண்டா சிட்டில ஐவி டெக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட்ல கொண்டு வந்திருக்கோம். டீசல்லாம் உங்களுக்கு மைண்டன்ஸ் இருக்கும், பெட்ரோல் வந்து உங்களுக்கு மைண்டன்ஸ்னே கிடையாது. உங்களுக்கு லைஃப் லாங் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வண்டியில பவர் ஸ்டேரிங் இருக்கு, பவர் விண்டோ இருக்கு, ஏபிஎஸ் இருக்கு, ஏர் பேக் இருக்கு. வித் உங்களுக்கு அலாய் வீலோட வந்துரும். நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டியை நம்ம வெறும் மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகசபிள் தான். உங்க கையில ஒரு ஐம்பதாயிரமா தொண்ணூறாயிரமா இருந்தா கொண்டு வாங்க, இந்த வண்டியை நீங்க பை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு மாருதி கம்பெனில வேகனாரும் சரி நம்ம எஸ்டிலவும் சரி சேம் ஒரே கான்செப்ட் தான். ஹைட் ஆனவங்களுக்கும் வெயிட் ஆனவங்களுக்கும் ஒரு சூப்பரான ஒரு வண்டிங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பார்ல இருக்கு. நீங்க பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா அது நம்ம எடுத்தே கொடுத்துடலாம். இந்த வண்டியை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், ஏசி ஒரு பக்கா சில்னஸ்ல இருக்கும். வண்டி ஓவரால் அவுட்லுக் ஒரு குட் குவாலிட்டியில இருக்குங்க. மறக்காம Innocent Tamizha சேனல்ல இருங்க. மறக்காம Innocent Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு இருக்கு.
நீங்க அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டா ஐ டென் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. Second owner, A C, power steering, power window, central lock வந்துருங்க. எஃப்சி வந்து முடிஞ்சது. நம்ம எடுக்கிற கஸ்டமருக்கு வந்து எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம், எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம். இது வந்து ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்சாலும் கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் லோக்கல் கஸ்டமருக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் ஐம்பதாயிரம் முன்னூறு லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாதுங்க. Seat cover, new seat cover போட்டிருக்காங்க. ஃபுல் மேட் கட் மேட் போட்டிருக்காங்க. வண்டியில டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டியில எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கும். வண்டி எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி நம்ம Varsha Carsல இருக்குங்க. நம்ம அடுத்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், செகண்ட் ஓனருங்க. டீசல் வேரியன்ட். மா மார்க்கெட்ல வந்து நல்ல பீக்கான வண்டிங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங் மட்டும் வந்துடும். பவர் விண்டோ வராதுங்க. எல்டிஐ மாடல், டீசல் வேரியன்ட். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மைலேஜ் ஒரு இருபது டு இருபத்தி நாலு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். வண்டியில எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாது. ஒரிஜினாலிட்டியா இருக்கும். எஃப்சி வந்து இருபத்தி மூணு வரைக்கும் லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் முடிஞ்சுதுங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு முன்பணம் ஒரு ஐம்பதாயிரம் லோன் பண்ணி கொடுத்துடலாம். உள்ள பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே தெளிவா இருக்குங்க. ஏசி நல்லா கூலிங்கா இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃபுல் மேட் கட் மேட் போட்டிருக்காங்க. வண்டி ஏசி வந்து அந்த அளவுக்கு நல்லா கூலிங்கா இருக்கும். வண்டியில எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. நம்ம கோர் கோர் மூணு லட்சத்தி பத்து பத்தாயிரம் ரூபாய். இது வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, என்ன முடிஞ்ச விலை பண்ணி கம்மி பண்ணி வாங்கி தரேன்.
நீங்க வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி தரேன். நீங்க அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், செகண்ட் ஓனருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ இருந்துரும். நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ஒரிஜினாலிட்டியா இருக்கும். எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வரைக்கும் லைவ்ல இருக்குது. நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம். இது வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். வண்டி வந்து நேரில் பாருங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக தரமா இருக்கு வண்டி. வோல்க்ஸ்வாகன் ஜெர்மன் மேக்ல ஒரு சூப்பரான வண்டி இறக்கி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனருங்க. A C, power steering, power window வந்துருங்க. ரெண்டு டயர் புது டயர் போட்டுருங்க. ரெண்டு டயர் கம்மியா இருக்கு. வண்டியில பாத்தீங்கன்னா எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாது, ஒரிஜினாலிட்டியா இருக்குங்க. வண்டியில வந்து ஃபுல் மேட் கட் மேட் போட்டிருக்காங்க. சீட் கவரே பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் ஒருத்தர் சீட் கவர் போட்டிருக்காங்க. உள்ள பார்த்து reverse camera, touch screen set எல்லாமே நல்லா இருக்குதுங்க. வண்டி ஏசி அந்த அளவுக்கு நல்லா கூலிங்கா இருக்கும். வண்டியில சென்னை நம்பர் தான், ஆனால் எந்த ஒரு ரஸ்ட் பொறிச்சல் எதுவுமே கிடையாது. ஒரிஜினாலிட்டியா இருக்கும் வண்டி. மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா மூணே கால் மூணு ஐம்பது வித்துட்டு இருக்கிற வண்டி வர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் வெறும் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம். இது வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேர்ல வாங்க, என்ன முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டி நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க, எடுக்காம போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியா இருக்குங்க. நீங்க அடுத்து பார்க்குற வண்டி பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனார் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க, செகண்ட் ஓனர், எஃப்சி இருபத்தாறு வரைக்கும் லைவ்ல இருக்கு. வண்டியில எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கும். ஏசி நல்லா ஜில்னஸா இருக்கும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. டச் ஸ்கிரீன் செட் போட்டிருக்காங்க. வண்டியில எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ஒரிஜினாலிட்டியா இருக்கும். வண்டி நம்ம கேட்கற விலை பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம். இது வந்து பிக்சடு பிரைஸ் கிடையாது. நேர்ல வாங்க, என்ன முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். வண்டி நேர்ல வந்து பாருங்க, வர்ஷா கார் விசிட் பண்ணி பாருங்க ஒன்ஸ். நீ வண்டி எடுக்காம போக மாட்டீங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும் வண்டி. ஹுண்டாய் ஐ டென்னுங்க, கிராண்ட் ஐ டென் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. வெறும் அறுபத்தி நாலாயிரம், ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. வண்டியில எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாது. Leather seat cut leather seat போட்டிருக்காங்க. டச் ஸ்கிரீன் செட் போட்டிருக்காங்க. வண்டியில எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு கிடையாது, ஒரிஜினாலிட்டியா இருக்கு. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழுல இருந்து இருபது வரைக்கும் நல்ல மைலேஜ் கிடைக்குங்க. வண்டி வந்து பெட்ரோல் வண்டி தான். நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா வண்டி ஓட ஒரு நாய்ஸே தெரியாது, அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியா இருக்கும். நம்ம கேட்கற விலை பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி நாற்பத்தாயிரம். இது வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் ரெண்டு ஐம்பது வரைக்கும் நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். லோக்கல் ஃபைனான்ஸ், பேங்க் லோன் ரெண்டுமே பண்ணி கொடுத்துடலாங்க. ஹுண்டாய் ஐ டென் கொடுக்குற வரைக்கும் நான் கிராண்ட் ஐ டென் தரேங்க. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ டீசல் வேரியன்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று, தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. டைட்டானியங்க, ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துடும். வண்டியில வந்து ஏசி அந்த அளவுக்கு நல்ல கூலிங்கா இருக்கு. வண்டியில எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டு செவன்டி பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் வெறும் முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் பண்ணா லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் கஸ்டமருக்கு. வண்டி வந்து நம்ம கேட்கற விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம். இது வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மி பண்ணி வாங்கி தரேன். ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு? திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு மண்ணரை பஸ் ஸ்டாப்ல இருக்குங்க. மண்ணரை பஸ் ஸ்டாப்ல இருந்து இறங்கி வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து ஸ்டெப் நம்ம ஆஃபீஸ் வந்துடலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு டு நூற்றம்பது வண்டி நம்ம நம்ம ஷாப்ல இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க, நீங்க வண்டி எடுக்காம போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு தரமான குவாலிட்டியான வண்டி நம்ம வர்ஷா கார்ஸ் இருக்குங்க. Innocent Tamizha சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ அப்டேட் ரெகுலராக வந்துட்டே இருக்கும்.